ஆத்தாடி, அப்புறம் என்னாச்சு?
அப்புறம் என்ன ஆகணும், அவனால என் பொழப்பு போய் எல்லாம் போய் இப்ப பக்கத்து ஊருக்கு தாக்கா மீன் எடுத்துக்கிட்டு போறேன். அந்த அளவுக்கு பண்ணி போட்டாங்கக்கா.
என்னதான் இருந்தாலும் தப்பு உன் மேலேயும் இருக்குல்ல. ஆற்று மீனை ஆற்று மீனோன்னு விற்கணும், குளத்து மீனை குளத்து மீனுன்னு சொல்லி விற்கணும், கடல் மீனை கடல் மீனுன்னு சொல்லி விற்கணும். நீ எல்லா மீனையும் ஒரே ரேட்டு போட்டு ஒரே மாதிரி விற்றீன்னா அப்புறம் எப்படி? பல நாள் திருடேன் ஒரு நாள் அகப்பட்டு தானே ஆகணும்.
அது வேணா உண்மைதாக்கா. நான் அப்படி ஏமாத்தி சம்பாரிச்சாலும் என் கையில என்ன உருட்டலும் பெரட்டலும் கடைசியில சிரட்டையும் கையின்ற கதைய 10 ரூபா கூட சேர்த்து வைக்கலக்கா. அப்படி அந்த ஆளுக்கு தெரியாம 5ஓ 10ஓ கடுகு டப்பா உளுந்து டப்பான்னு எதையாவது ஒன்று போட்டு வச்சாலும் ஒரு பைசா விட்டு வைக்க மாட்டேங்கிறாங்க்கா. நான் இல்லைன்னு சொன்னா போதும், இந்த தலை மறைஞ்ச உடனே அதை உருட்டி இதை உருட்டி எடுத்துக்கிட்டு ஓடிடுறான். இப்ப பாருங்க, வீட்டில் ஒரு அண்டா இருந்துச்சு. அதுவும் பிள்ளைக்கு கல்யாணம்னு ஒன்று ஆனிச்சுன்னா சீர் கொடுக்கணுமே மாப்பிள்ளை வீட்டுக்குன்னு சேர்த்து வச்ச அந்த அண்டாவை கொண்டு போய் அடகு வச்சு குடிச்சு அழிச்சிருக்காங்கக்கா. நாளைக்கு வர குழுவுக்கு பணம் கட்டணும், 2500 ரூபா கட்டணும். இந்த வாசம் வேற தொழிலும் இல்லை ஒன்றும் இல்லை. வேலை இருந்தால் நான் யார் கையும் எதிர்பார்க்க மாட்டேன், நான் ஏதாவது ஒன்று பண்ணிடுவேன். இப்போ தொழில் இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் போந்தாங்க கையில் காசு இல்லை. 2500 ரூபா மட்டும் கொடுங்க, நான் ஏதாவது ஒன்று பண்ணி புரட்டி கொடுத்துட்றேன்.
ஒரு 100 200 500னா கூட சுருக்கு பையில சுருக்கி வச்சிருக்கேன், கொடுத்து போடுவேன். நீ 2500 ரூபா கேட்குறிய, நான் எங்கம்மா போகிறது?
உங்கள் பையன்கிட்டயோ இல்லை உங்கள் மருமகிட்டயோ வாங்கி கொடுங்களே.
மருமவளா? என் மருமவளே வீட்டாளு, அங்கே அவகிட்ட போய் நினத்து கேட்கறது? பையன் வெளியே போயிருக்கான், இன்னும் கொஞ்ச நேரத்தில் வருவான். வந்தோடனே வேணா கேட்டு சொல்லவா?
என்னக்கா இப்படி சொல்கிறீங்க?
இல்லைம்மா, என்கிட்ட இருந்தால் கொடுத்துருவேன். இந்த பூவே கட்டி கொடுக்குறேன் கோவிலில், அது சும்மா தான் கட்டி கொடுக்குறேன். காசு எதுவும் வாங்கிட்டு கட்டியிருந்தா கூட கையில் 15 இருக்கும். இல்லைம்மா, இருந்தால் கூட நான் கொடுத்துருவேன். பையன் வரட்டும், வாங்கி தாரேன் காலையில்.
அக்கா, காலையில் 8 மணிக்கு அந்த ஆஃபீஸர் வீட்டுக்கிட்ட வந்து கதவை தட்டுவாங்கக்கா. போன வாரமும் கொடுக்கல, இந்த வாரமும் கொடுக்கலன்னா அவ்வளோதான், கேவலப்படுத்தி போடுவாங்கக்கா. இப்பயே ஏதாவது ஃபோன் போட்டு கேட்டு சொல்லுங்களேன். நீங்கள் இல்லைன்னு சொல்லிட்டீங்கன்னா நான் வேற பக்கம் ஏதாவது கேட்பேன்னு இல்லை.
நான் புள்ள நீ எம்மாடி மருமவளே, மருமவளே. அத்தை சொல்லுங்க அத்தை. பையன் உன் கையில் எதுவும் காசு கொடுத்துட்டு போனானா?
எம்மாடி இருந்தா குடுமா, இந்தா இப்போதான் மீனை பிடிச்சி விற்க ஆரம்பிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் விட்டதை பிடிச்சிருவேன், கொண்டு வந்து கொடுத்துருவேன். அப்படியெல்லாம் கடனை வாங்கிட்டு ஏமாத்திரலாம் மாட்டேன்.
ஐயோ அப்படியெல்லாம் இல்லைங்கக்கா, என்கிட்ட காசுலாம் எதுவும் கொடுக்க மாட்டார், அவர் தான் வச்சு எல்லாமே பண்ணுவார்.
எல்லார் வீட்லேயும் ஆம்பளைங்க இப்படித்தாம்மா இருக்காங்க. 10 ரூபா கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்க பொண்டாட்டிங்க கையில். ஆனால் பொண்டாட்டிங்க கையில் 10 ரூபா இருந்தாலும் சுரண்டி எடுத்துட்டு போகாமல் இருக்க மாட்டேங்கிறாங்க.
சரிடி புலம்பாத, இப்போ கொஞ்ச நேரத்தில் வந்துருவான், வந்தோடனே வாங்கி தாரேன்.
வீட்டில் வேற உலைய வச்சு விட்டு வந்திருக்கேன்க்கா. பிள்ளைக்கு அதெல்லாம் வேற கிண்டவும் தெரியாது ஒன்றும் தெரியாது. மேலே கீழே ஊற்றிக்குவா, கொஞ்ச நேரம் இரு வந்துடுவேன் அப்படின்ட்டு வந்தேன். விளையாட்டு புத்தியில் எங்கிட்டு ஓடிட்டானா அடுப்படியை வேற பார்க்கலாம். ஐயோ இப்போ என்ன பண்ணுறது?
எப்படியும் ஒரு 10 நிமிஷத்தில் வந்துடுவாருக்கா. ஒரு 8 மணி வாக்க வரீங்களா?
8 மணி வாக்கவா? ம்,
நீ இங்கதான் இங்கதான் இங்கே நிறுத்திடு.
அவரே வந்துட்டாரு.
சரிப்பா, ரொம்ப நன்றி, வீட்டுக்கிட்டே கூட்டிட்டு வந்து விட்டுட்ட.
பரவாயில்லண்ணே, இருக்கட்டும், வரேன்.
ஆ சரிப்பா, ரொம்ப நன்றி.
யாரு அந்த பையன்?
பக்கத்து ஊருமா, இங்க யாரோ ஒரு வீட்டுக்கு வந்தான். சரி வழி தெரியலன்னா நான் வழி சொன்னேன். சரி அப்புறமேட்டுக்கு நீங்க எங்கண்ணே இறங்கணும்னா இந்த மாதிரி போகணும்பா அப்படின்னு அதான் லிஃப்ட் கேட்டு வந்தேன்.
நமக்குன்னு ஒரு வண்டி இருந்தால் நம்ம பாட்டுக்கு எடுக்கலாம், போகலாம் வரலாம். வண்டி இல்லாமல் தானே இப்படி அக்கம் பக்கத்தில் உள்ளதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கதா இருக்கு.
ஏக்கா ஏக்கா வாங்கி கொடுக்கா.
இவளை மறந்துட்டேன் பாரு.
அம்மா இந்த பழத்தை கொண்டு போய் உள்ள போய்.
டீ வச்சு எடுத்துட்டு வரவா?
வேண்டாம் வேண்டாம், வர வழியில அந்த கணபதி ஐயர் வீட்டுல கொடுத்தாங்க, அங்க குடிச்சிட்டு வந்தேன்.
ஐயா இங்கே வாயா.
என்ன பூ கடைக்கு இது போட போறியா? இம்புட்டு பூவை கட்டி வச்சுட்டு உட்காந்துருக்கமா?
பூ கடையும் போல ஒன்றும் போல. கோவிலில் பூசாரி சாமிக்கு பூ போடுறவங்க ஏதோ ஒரு வாரம் பூ கொடுக்கறது இல்லையாமா, ஏதோ ஊருக்கு போயிருக்காங்களாம். சாமிக்கு வெறும் இதாக விட முடியாது, பூவை கட்டி கொடுங்க உங்களுக்கு புண்ணியம் வந்து சேரும்னாரு. அதான் சரி நம்ம தோட்டத்துலேருந்து பூவு துளசியெல்லாம் பறிச்சுட்டு வந்து சாமிக்கு கதம்பம் கட்டிக்கிட்டு உட்காந்துருக்கேன்.
சரி சரி, சாமிக்கு தானே, கட்டி கொடு கட்டி கொடு.
ஏண்டாப்பா இந்த சிம்ரனுக்கு ஒரு 2500 ரூபா காசு வேணுமாமா, இருக்கான்னு கேட்கறா.
2500 ரூபாயா? ஏக்கா
குழுவுக்கு பணம் கட்டணையா, போன வாரமும் கட்டலை, இந்த வாரம் சேர்த்து கட்டுறேன்னு சொல்லிவிட்டேன். அதான் கையில் வேற சுத்தமாக பணம் இல்லை, வேலை இல்லாதனால. இருந்தா கொடு, எப்படியும் நான் அடுத்த வாரத்தில் ஏதாவது ஒன்று பண்ணி கொடுத்துட்றேன்.
இல்லன்னு வந்து கேக்குறீங்க, கொடுக்காம இருக்க முடியுமா? அண்ணன் வேலைக்கு போறாரு, அவர் கொடுக்கலையா?
ஆமாம், உங்க ஒன்னே வேலைக்கு போய் அப்படியே காசை கட்டு கட்டா கொண்டு வந்து இறக்கிடுறாரு. ஏப்பா நீ வேற, அந்த மனுஷன் என் கையில இருந்து சுரண்டி எடுத்துட்டு போறது பத்தாது.
உள்ள குட்டின்னு ஆயிப்போச்சு, இன்னமும் இப்படியே இருந்தா எப்படி? நீங்க தான் பேசி திருத்தணும்.
அடிச்சும் பார்த்துட்டேன், உதச்சும் பார்த்துட்டேன். ஆனா அந்த தண்ணியை வாயிலிருந்து விடுறதா இல்லை அந்த ஆளு.
ஏசாட்டுக்கு இந்த அடிக்ஷன் சென்டர்ல ஏதோ ஒண்ணு சேர்த்து விடலாம்லக்கா.
அங்க சேர்த்து விட்டா அவங்களையே அந்த ஆளை ஆக்கி விட்டு வந்துருவான்ப்பா, அந்த அளவுக்கு பண்ணுவான்.
சரிடா வள வளன்னு பேசாத, அவ வேற சாப்பாடு உலையில வச்சு விட்டு வந்திருக்காளாமா. அங்க சின்ன பிள்ளைய விட்டுப்புட்டு மேலே கீழே கஞ்சியை ஊற்றிக்கிட்டானா என்ன பண்றது? இருந்தா காசை கொடுத்து அனுப்பு.
இந்த இருங்கக்கா, இந்த தாரேன்.
சும்மா சொல்லக்கூடாதுக்கா, நான் பக்கத்துல எல்லார் வீட்லயும் கேட்டேன், எல்லாம் வச்சுக்கிட்டே இல்லைன்னு சொல்றாங்க. காசு கட்ட கட்டையா வச்சிருக்காளுக. மீன் வாங்கும்போது அம்புட்டு காசு எடுத்து இறக்குவாளுக. இன்னைக்கு கஷ்டம்னு போய் கேட்கறேன், 10 ரூபா கூட காட்ட மாட்டேங்கிறாளுகக்கா.
என்னம்மா பண்றது, இருக்கவங்களுக்கு கொடுக்க மனசு வர்றதில்ல, இல்லாதப்பட்டவங்களுக்கு தானே கஷ்டம் என்னன்னு தெரியும். சரி வாங்கிட்டு போ.
ஏப்பா முடிஞ்ச அளவுக்கு எனக்கு மொத்தமா கொடுக்க முடியலைனாலும் வார வாரம் 500 ரூபாயே கொடுத்துட்றேன், சரியா?
சரிங்கக்கா, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, எடுத்துட்டு போங்க.
சரிப்பா வரேன். அக்கா வாரேங்க்கா, நான் கொடுத்துட்றேங்க்கா, கொடுக்காம இருக்க மாட்டேன்.
சரிடி அம்மா போயிட்டு வா. பாத்தியாடாப்பா இந்த குடியால எத்தனை குடும்பம் கெட்டு போகுது. பிள்ளைங்க படிக்க வைக்கணும், சொத்து சுகம் சேர்க்கணும், நகை விலை ஏறி போய்கிட்டே இருக்குது, பிள்ளைங்களுக்கு நகை நட்டு சேர்த்து வைக்கணும், ஏதாவது ஒரு எண்ணம் இருக்குது இந்த பயலுக்கு. அவன் எங்கிட்டாவது ரோட்டு காட்டில் பார்த்தேன்னு வச்சுக்கவே பிடிச்சி நாலு போட்டு போட்டு விடு, என்ன பொழப்பு பழைக்கிறேன்னு சொல்லி.
ஆ சரியாத்தா, நான் பார்த்தா சொல்றேன்.
மணி ஆயிடுச்சு, கதவு திறந்தா இருக்கு, வந்துட்டாங்க போல ரெண்டு பேரும்.
ஏன் பூமாரி இதுல எப்பமெல்லாம் வரும்ல, அதெல்லாம் ஏன் இதுல வரமாட்டேங்குது?
அண்ணே அது அன்னைக்கு தான் வைக்க தெரியும். அது வந்து டவர் கிடைக்கணுமாமா. அது இங்கிட்ட அங்கிட்டு வச்சு அண்ணி வச்சா பாட்டெல்லாம் ஓடும்.
ஆஹா, எனக்கு தான் ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. சின்ன வயசுல இருந்து போன் நோண்டி இருந்தா தெரியும். நம்ம எங்கத்த போய் போன பார்த்தோம்.
என்ன பண்றீங்க ரெண்டு பேரும்?
இந்த எஃப்எம்ல பாட்டு கேட்கலாம். வீடு ஒரு மாதிரி டல்லா இருக்குல்ல. நேற்று எல்லாரும் இருந்தவும் வீடு அப்படியே கலகலகலன்னு இருந்துச்சு. எல்லாரும் கிளம்பணுன்னு ஒரு மாதிரி விரிச்சோடி கிடந்துச்சா. அதான் சரி பாட்டு வைப்போன்னு பார்த்தேன். அது எப்படி வைக்கிறதுன்னு எனக்கு தெரியல. ஊருக்கு போயிட்டேன்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணாங்களா?
இல்லைங்க, மணி இப்போதானே 6:30 ஆகுது. வீட்டுக்கு போகிறதுக்கு 8 மணி ஆகும். 8 மணிக்கு கூப்பிடுவாங்க.
சரி சரி, நீ எதுவும் ஃபோன் போட்டு கேட்டியா?
அங்கே அமுதாக்கா ஃபோன்லேருந்து ஃபோன் பண்ணி பார்த்தேன். மேட்டுப்பாளையம் பக்கம் போய்கிட்டு இருக்கோம் நாங்கள், போயிட்டு கூப்பிட்றேன் நாங்கள்.
சரி மகா, சாப்பாடு குழம்புலாம் இருந்துச்சு, அதான் நான் எதுவும் பண்ணலை. இல்லைன்னா ஏதாவது ஒன்று வச்சிருப்பேன்.
காலையிலே அதை சேர்த்து வச்சுட்டு போனேன்.
சரி சரி.
ஏங்க இப்போ வளகாப்புக்கு போகணும்ல, அக்காங்க எல்லாரும் சொன்னாங்க வாரேன்னு சொல்லி. இப்போ என்ன பண்ணுறது?
ஓ, எல்லாரும் வராங்களா? அப்போ போயிட்டு வந்துருவோம்.
போயிட்டு வர்றது பிரச்சனை இல்லை. எல்லாரும் பஸ்ஸில் போகிறதா இல்லை வண்டி எடுத்துகிட்டு போகிறதா என்னன்னு கேட்குறாங்க.
அத்தி, வண்டி எடுக்கிறதுனா ஊருப்பட்ட காசு ஆகுமே. அம்புட்டு பணத்துக்கு எங்க போறது?
இப்போ கையில் 4500 ரூவா இருக்குது. எப்படி பார்த்தாலும் ஒரு 1000 ரூபாயாவது மொய் வைக்கணும். நம்ம பெருசாக எதுவும் செய்ய தேவையில்லைன்னு சொல்லி அம்மா சொன்னுச்சு. இருந்தாலும் நம்ம ஏதாவது ஒரு தட்டு எதுவும் வைக்கிற மாதிரி இருந்துச்சு என்னன்னு தெரியல வேற. அதுவும் இல்லாமல் பஸ்ஸுக்கு அவங்களெல்லாம் கூட்டிகிட்டு போகலான்னு பார்த்தாலும் அங்கே இங்கே அலையணும். அதான் வண்டி எடுத்து போகலாமான்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க?
வண்டி எடுத்துட்டு போகலாம் தான், காசு வேணுமில்ல மகா. இத்தனை வருஷத்துல என்கிட்ட எல்லாம் 10 காசு கூட இல்லை. நீ வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த 1000 2000 நான்லாம் பார்க்குறேன். அப்படி இருக்கும்போது எல்லாத்தையும் வேற பத்திரிக்கை வச்சிருக்கு, எல்லாத்தையும் கூட்டிட்டு போய் தானே ஆகணும். இப்போ என்ன பண்ணுவோம்? யார்கிட்டயாவது கைமாத்தா வாங்கி ஏதாவது பண்ணுவோமா?
இல்லைங்க, நம்ம கஷ்டம் என்னன்னு அந்த அக்காங்க எல்லாத்துக்குமே தெரியும்ல. அதனால் பஸ்ஸுக்கு போடுற காசு இப்போ ஒரு 400 ரூவாயா இருந்துச்சுன்னா ஒரு ஆளுக்கு 400 ரூவான்னு கணக்கில் 5 பேர் போகிறோமா, அப்போ ஆளுக்கு 400 ரூவா போட்டு எவ்வளோ பணம் வருதோ அதை வச்சு ஒரு வண்டியை பிடிச்சி போகலாம் அப்படின்னாங்க. வண்டியில் போகிறதா இருந்தால் அங்கிட்ட அங்கிட்டு நிறுத்தி கூட போகலாம். பஸ்ஸில் எல்லாம் போனால் பிள்ளைங்களெல்லாம் வச்சுக்கிட்டு போகிறது வாந்தி எடுக்குங்க, அது பண்ணு இது பண்ணுங்க அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. அதான் என்ன பண்ணுவோம், அந்த அக்காங்க சொல்கிற மாதிரி வண்டி எடுப்போமா?
அது கூட பரவாயில்ல தானே. தலைக்கு 400 ரூபான்னா கூட பரவாயில்ல, ஏதாவது ஒன்று பண்ணிக்கலாம்.
நீங்கள் சாமி அண்ணங்கிட்ட கேட்டு பாருங்க.
சாமிக்கு தான் எத்தனையோ பேர் தெரியுமே வண்டி ஓட்டுறவங்கள, அவங்கள பிடிச்சி ஏதாவது ஒன்று பேசி ஏதாவது பண்ணிக்குவான். சரி, காலையில விடியட்டும், விடிஞ்சோடனே நான் கேட்டேன் நான் சொல்றேன்.
சரிங்க.
பரவாயில்லக்கா, நகையே போடலை நகையே போடலைன்னு சொல்லி ஒரு வழியை நிறக்க அளவுக்கு போடுற மாதிரி போடுறக்கா.
ஆமாம்மா, 3 பவுனு ஒரே செயினாக போடுவோன்னு பார்த்தேன். அதுக்கப்புறம் ஒரு யோசனை, மாப்பிள்ளைக்கு இன்னும் நம்ம ஒன்றும் பெருசாக செய்யலை, அப்புறம் அதுவே இன்னமும் சொல்லுக்கடனாக இருக்குது, ஒரு மோதிரம் கூட போடலைன்னு அன்னைக்கெல்லாம் ஒரு மாதிரி பேசுனாங்க சம்மந்தியம்மா. தலைப்பொங்கல் தலை தீபாவளின்னு அத்தனை வந்துச்சு, ஒன்றாவது உன் வீட்டில் செஞ்சாங்களா வச்சாங்களான்னு ஊருப்பட்ட பேச்சு. அதான் சரி செய்கிறதான் செய்கிறோம், இப்படி தனித்தனியாக வாங்கி போட்டோம்னா கொஞ்சம் நிறைய போட்ட மாதிரி இருக்குன்னு தான் அப்படி வாங்கினேன்.
ஆனாலும் இப்ப நகை விற்கிற விலைக்கு ஒன்றும் வாங்க முடியலக்கா. அம்மா வீட்டுக்கு போலாமாம்மா? இருடா போவோம், பேசிக்கிட்டு தானே இருக்கேன். பசிக்குதுமா.
வீட்டில் 24 மணி நேரம் உட்காந்துருப்பேன். அப்பெல்லாம் உனக்கு பசியும் வராது, ஒன்றும் வராது. அடுத்த வீடு வந்து ரெண்டு வார்த்தை பேசும்போது தான் பசி எல்லாம் வரும்.
சாமி உள்ள சாப்பாடு இருக்குப்பா, நான் போட்டு வந்து கொடுக்குறேன், சாப்பிட்றியா?
அக்கா நீங்க வேற கம்முன்னு இருங்கக்கா, அதெல்லாம் ஒன்றும் வேணாம். இப்படிதான் பசி பசின்னுவான். சோத்தை போட்டு தட்டில் கொடுத்துட்டோன்னு வச்சுக்கோங்க, சாப்பிடவும் மாட்டான் ஒன்றும் மாட்டான். வீணா நாய்க்கு தான் எடுத்து நான் தட்டிட்டு உட்காந்துட்டு இருக்கேன். அவனுக்கா தோணி அவனா எப்பயாவது ஒருக்க தான் சாப்பிடுவான். அதனால நான் வீட்டுக்கு போய் கொடுத்துக்கிறேன்.
பிள்ளைங்க பசினும் போது போட்டு கொடுக்கணும்டி, அப்பதான் பிள்ளைங்களுக்கு உடம்பு ஏறும். பாரு படிக்கிற பையன் மாதிரியா இருக்கான், எப்படி ஒல்லியா இருக்கான் பாரு.
விளையாடுற பையன் அப்படிதாக்கா இருப்பான். இல்லை குண்டு குண்டா இருந்தானாலும் அவன் அவன் கிண்டல் பண்றானுங்க, குந்தாணிமா இருக்கான், குண்டு பூசணிக்காம இருக்கான்னு. இப்படி இருந்தா தான் எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த நோயும் அண்டாது பார்த்துக்கங்க.
ம்.
கொஞ்சம் உடம்பு வச்சாலும் இவனுக்கு காய்ச்சல் வந்துடுதுக்கா, அப்படியே சட்டுன்னு இழைச்சு போயிடுறான். அதனாலயே உடம்பு ஏற விடாமையே நான் பார்த்துக்கிறது.
ஆமாம்மா, ஒவ்வொரு பிள்ளைங்களுக்கு அப்படித்தான்.
சரிக்கா, இவன் போகணும்னு சொல்லிட்டான். இதுக்கப்புறம் நான் உட்காந்துருந்தேன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் அம்பிட்டு தான் அவங்க அப்பா கிட்ட போனோடனே அம்மா வரலப்பா அப்படிப்பா இப்படிப்பான்னு போட்டு கொடுத்து போடுவான். அப்புறம் அந்த ஆள் அதை பிடிச்சிக்கிட்டு ஆடுவான், பிள்ளைக்கு சோறு போடாமல் உனக்கு என்ன பழமன்னு. அதனால நான் கிளம்புறேன். நாளைக்கு கூட அந்த மூட்டையில் இருக்கிறதெல்லாம் பிரித்து தட்டுக்கு ஒவ்வொரு வளையல் குங்குமம் அது இதுன்னு தனித்தனியாக பிரித்து வச்சிடலாம். அப்போ தான் நமக்கு ஈஸியாக இருக்கும்.
ஆ சரிம்மா. அப்புறம் வளகாப்புக்கு முந்தின நாள் ராத்திரிக்கு மேட்டுப்பாளையம் போய் நான் பூ வாங்கிட்டு வந்தால் சரியா இருக்குமா, இல்லை கட்டின பூவே வாங்கிட்டு வந்துடவா?
ஏக்கா கட்டுன பூ வாங்கினீன்னா எம்புட்டு முளம் வாங்குவ, உதிரி பூவே வாங்கிட்டு வா. இந்தா ஊர்க்காரி எல்லாரும் இருக்காளுக, அவளுகள்ட்ட எல்லாம் கொடுத்தா அவ பாட்டு கட்டுவாளுக. தட்டுலையும் வச்சு கொடுக்கணும், நிறக்க கொடுக்கறது இல்லையா, ஒவ்வொரு இணுக்கா வைக்க முடியும்.
ஆ சரிம்மா.
இப்போதைக்கு நகை எடுத்த விஷயத்தெல்லாம் உங்கள் பிள்ளைகிட்ட சொல்லாதீங்க, பத்திரமா வைங்க. அங்கே போய் சபையில் 4 பேர் முன்னாடி கெத்தா போடுவோம்.
ஆ ஆ சரி சரி.
சரிக்கா பத்திரமா வைங்க, நான் போயிட்டு வரேன். பசிக்குதுமா. இந்த ஆரம்பிச்சிட்டான்ல, இனி விட மாட்டாங்க்கா. நான் வாரேன், பத்திரமா இருங்க.
ஆ சரிம்மா சரி.
வா, வீட்டுக்கு வந்து சோத்தை போட்டு கொடுக்கும்போது சாப்பிடாம இரு, கொமட்டிலே குத்துறேன் போ.
திட்டாம கூட்டிட்டு போடி, திட்டிக்கிட்டே போவா.
இவனெல்லாம் திட்டலினாலும் என் தலையில மிளகா அரைச்சிருவாங்கோய்.
எப்படியோ ஒரு வழியா பிள்ளைக்கு என்னால் முடிஞ்சதை செஞ்சுட்டேன். இதெல்லாம் கொண்டு போய் சபையில் நிறக்க செஞ்சுட்டா அதுவே போதும் எனக்கு. கிளம்புறேன்னு சொன்ன உடனே அனுப்பவே மாட்டேன்ட்டாங்க. இந்த சாமியா இருங்கம்மா இருங்கம்மா, போய் என்னம்மா பண்ண போறீங்க, இருங்கம்மா, நீங்கள் அப்புறம் எப்போ வருவீங்கன்னு கூட தெரியாதும்மா, அப்படி இப்படின்னு இந்த திருவிழா வைக்கிறதுலப்பா வாரம்பான்னு சொல்லி அப்புறம் சமாதானப்படுத்திவிட்டு வந்தோம்.
போனா உடனே விட மாட்டாங்க. அதுவும் நான் வந்திருந்தா உடனே விட மாட்டாங்கன்னு தான் நான் வரல.
ஆமாம் ஆமாம், நீங்கள் வந்து இருந்தீங்கன்னா விட மாட்டேருந்துருப்பாங்க. நான் தான் வந்து விசேஷம்லாம் இருக்குங்க, எல்லாத்துக்கும் போய் பத்திரிக்கை வைக்கணும், ஊருப்பட்ட ஜோலி கிடக்குன்ட்டு வந்துட்டேன்.
என்ன மைனரு பேசினாரா எப்படி?
அதெல்லாம் அவங்க தங்கச்சி கையில் வரும்போது 500 ரூபா காசை கொடுத்துட்டு தான் வந்தான்.
எப்படா நான் பார்த்த மாப்பிள்ளை சரியில்லை, அது இல்லை இது இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்களே, எப்படி ஊர்ல உள்ளவங்க எல்லாரும் பேச வைக்கிறதெல்லாம்?
அதெல்லாம் நல்லாவே பேசுறாங்க வைக்கிறாங்க, செய்யறதும் அப்படிதான். நான் நல்ல குடும்பமாக தான் இருக்கு. நான் கூட என்னமோ ஏதோன்னு நினைச்சேன். ரொம்ப பெருமையா நடந்துக்கிறாங்களே, அங்க போனா அப்படி நடந்துக்குவாங்களான்னு நினைச்சேன். நல்லா தான் இருக்கு.
இன்னும் 2 நாள் அங்க தங்கியிருந்தேன்னு வச்சுக்க, அந்த ஊரை விட்டு வரத்துக்கே உனக்கெல்லாம் மனசு வந்திருக்காது. எனக்கெல்லாம் அங்க அன்னைக்கெல்லாம் போயிட்டு வரத்துக்கு மனசே இல்லை. என்ன பண்றது, உங்க ஆத்தா தான் சண்டை போட்டுக்கிட்டு தானே வந்தா. இல்லைனால இருந்துட்டுல வந்திருப்போம்.
ஆமாம் ஆமாம், என்னைய நோண்டலைன்னா உங்களுக்கு தூக்கம் வராது.
இல்ல குடும்பம் சரியில்லை, அது சரியில்லை, புள்ளைய போய் அப்படி கட்டி கொடுத்துட்டு இப்படி கட்டி கொடுத்துட்டு, என் புள்ளெல்லாம் அங்க வாழ மாட்டா, 3 மாசத்துலயே வந்துருவா அப்படி இப்படி. நீயே இப்ப எப்படி அந்த ஊரை விட்டு என் புள்ள வர்றது என்ன, நீயே வரமாட்டேன்ட்டு அந்த ஊர்ல இருக்கிறேன்ற.
ஆமாங்க, காலம் முழுக்க இந்த காட்டுலையும் மேட்லையும் ஏறி இறங்கி ஏறி இறங்கி மூட்டை தூக்கியே காலமே ஒடிஞ்சு போச்சு. இனி வயசான காலத்துலயாவது ஊரை பக்கமாக பார்த்து ஒரு வீட்டை வாங்கிவிட்டு அப்படி போயிடலாமான்னு தோணுது.
ஏண்டி என்னடி இப்ப இந்த ஊரை குறை சொல்லிக்கிட்டு இருக்க?
குறை சொல்லலைங்க, மேட்லேயும் காட்டுலையும் ஏறி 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 இறங்கி இறங்கி உடம்பே வலிச்சு போகுதுங்க. அங்கே உள்ளவங்களாம் பாருங்க, இந்தா எத்தனை மணிக்கு வேலைக்கு போகிறாங்க? 8 மணிக்கு வேலைக்கு போகிறாங்க, 2 மணிக்கெல்லாம் இறங்கி வந்துடுறாங்க. நம்ம அப்படியா இலை எடுக்க போனால் ஒரு நாள் பொழுது ஆகி போயிடுதுல, அதை சொன்னேன்.
என்னதான் இருந்தாலும் இங்க நமக்கு வர வருமானம் அங்க இருக்குதா? அங்க எல்லா தொட்ட 90 செலவு தான். இங்க நமக்கு அப்படி இல்லைல்ல, விலைவாசி எல்லாம் கம்மி, அதனால நமக்கு ஓட்டிடுறோம். அங்க போனா கொஞ்சம் சிரமம் தான்.
எப்படியோ ஒன்றுங்க, உள்ள நல்லா இருந்தால் அதுவே போதும் நமக்கு.
போன் போட்டு சொல்லிட்டீங்களா வந்துட்டோன்னு?
மேட்டுப்பாளையத்துட்டு வரும்போது ஃபோன் பண்ணேன், அதுக்கப்புறம் இங்கே வீட்டுக்கு வந்து கூப்பிட்றமான்னா கூப்பிடவே இல்லை பாருங்க. ஃபோன் போட்டு சொல்லுங்க வந்துட்டோன்னு.
சொல்லலைன்னா இன்ன வரைக்கும் என்ன ஆச்சோ ஏதாச்சோன்னு பயந்துகிட்டு இருப்பாங்க.
மகா இந்தா மாமா ஃபோன் பண்றாங்க.
ம் கொடுங்க. ஆ அப்பா சொல்லுங்கப்பா, அம்மாலாம் வந்துட்டாங்களா?
ஆ வந்துட்டாங்கம்மா, இப்பதான் வந்தாங்க. இந்த உக்காந்துருக்காங்க, உங்க அண்ணி உள்ள சமைச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஓ சரிப்பா சரிப்பா. சரி எல்லாரும் சாப்பிட்டு பத்திரமா இருங்க. அண்ணே அண்ணி அம்மாலாம் கேட்டேன்னு சொல்லுங்க.
சரிடாமா, பார்த்து பத்திரமா இருங்க. நான் காலையில கூப்பிடுறேன். நீங்களும் வேலை வெட்டி பார்க்கணும் வைக்கணும், ஊருப்பட்ட வேலை கிடக்கும். சாப்பிட்டு விட்டு படுங்க.
ஆ சரிங்கப்பா.
என்ன மகா, என்ன சொன்னாங்க?
எல்லாம் வீட்டுக்கு பத்திரமா வந்துட்டாங்களாமா அப்படின்னு சொன்னாங்க.
ம் சரி சரி. உங்களையா கொட்டை கொட்டை முழிச்சிட்டு உட்காந்துருக்க?
தூங்கணுங்க, எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போகிறோம். வண்டிக்கு என்ன பண்ணுறதுன்னு தான் ஒரே யோசனையாக இருக்குது. அதான் தூக்கமே வரல.
அட அதான் நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டேல, ஏதாவது ஒன்று பண்ணிக்குவோம்.
எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போகிற மாதிரி இருந்துச்சுனாலும் சாப்பாடு அது இதுன்னு கடையில் வாங்கி கொடுக்கணும். அதுக்கெல்லாம் ஏகப்பட்ட செலவாகும் இல்லைங்க. அதான் யோசனையாக இருக்குது.
விடு விடு, இவ்வளோ பண்ணிட்டோம், இதை பண்ண மாட்டோமா? பண்ணிக்கலாம்.
இங்க வாருடி அமுதா, ஊட்டிக்கெல்லாம் போறது மாதிரி இருந்துச்சுன்னு வச்சுக்கவே, இந்த துண்டு, இந்த சட்டை, வேஷ்டி, லுங்கி இதெல்லாம் கட்டிக்கிட்டு வர மாட்டேன். பேண்ட் சட்டை தான் போட்டுக்கிட்டு வருவேன். ஒழுங்கு மரியாதையே பேண்ட் சட்டை வாங்கி கொடுத்துரு.
இங்கே பாரு, நான் மட்டும் என்ன புதுசு புதுசாவா போட்டுக்கிட்டு போறேன்? இருக்கிறதானே கட்டிக்கிட்டு வர போறேன். அப்புறம் என்ன உனக்கு?
ஆமாண்டி, நல்ல நாளும் பெரிய நாளும் எங்களுக்கு ஒரு துணி, உங்களுக்கு மட்டும் 3 துணி. அந்த 3 துணியும் போடாம பத்திரப்படுத்தி வச்சுக்கிட்டு இந்த கிழிஞ்சு போன சேலையும் நைட்டையுமே உடுத்திக்கிட்டு திரிவீங்க. எங்கிட்டு போறதா இருந்தாலும் வாரதா இருந்தாலும். ஆனா எங்கேயாவது போனா வந்தா மட்டும் அதை எடுத்து கட்டிக்கிட்டு மினிக்கிட்டு திரிவீங்க. ஆனா நாங்க மட்டும் இந்த ஒத்த பேண்ட் சட்டையும் போட்டுக்கிட்டு எங்க இருந்தாலும் வரணுமா? முடியாதுடி, முடியாது.
அது முடியாதுன்னா நீ ஊருக்கு வரணுன்ற எந்த அவசியமும் இல்லை. நானும் பிள்ளையும் போனால் அதுவே போதும். அங்கே போகிறதுக்கே எம்பிட்டு செலவாகும் என்ன ஏதுன்னு தெரியல. அங்கே வந்தீங்கனாலும் நீ கம்முன்னு வாய வச்சிட்டு இருக்க மாட்ட. யார் கூடயா சேர்ந்துக்கிட்டு எங்கிட்டாவது போய் எதையாவது குடிச்சுப்புட்டு வந்துப்புட்டு அங்கே ரகலை பண்ணிக்கிட்டு திரிவ. அதெல்லாம் வழியே ஆகாது. நீ கம்முன்னு இரு, நாங்கள் போயிட்டு வரோம்.
இங்க பாருடி அமுதா, நான் மட்டும் வரலன்னு வச்சுக்க, அப்புறம் எவனும் இந்த ஊர்ல இருந்து போக முடியாது பாத்துக்க.
ஏண்டி ராத்திரி நேரத்துல அந்த பையன்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு கம்பு இருக்க?
பாத்தீங்களாக்கா, நம்மளே இருக்கிற துணியை தான் உடுத்திட்டு போகிறோம். அது என்ன நம்ம வீட்டு விசேஷமா? மகா வீட்டு விசேஷம். விசேஷத்துக்கு போனோமா விசேஷத்தில் இருந்துட்டு அங்கே அக்கம் பக்கத்தை சுற்றி பார்த்துட்டு வந்தோமான்னு இருக்கிறத விட்டுவிட்டு பேண்டு வேணும், சட்டை வேணும், அது வேணும், இது வேணும், லொட்டு லொசுக்கு மொத்தமும் கேட்பது. அதனால தான் இந்த ஆள் எங்கேயும் கூட்டிகிட்டு போவோம், நானே போகிறது நானே வர்றது.
விடு விடு, உனக்காக எவ்வளவு செய்யறாரு, இருந்தாலும் பாரு.
இம்புட்டு வக்கனையா பேசுற உனக்கு அன்னைக்கு என் அக்கௌண்ட்ல இருக்க காசை தொடச்சுதான் உன் தோட்டுக்கு அந்த அது பேர் என்ன மாட்டுல மாட்டுனே, அதெல்லாம் மறந்துட்டியாடி? மறந்துட்டிய. நீ மட்டும் அதை போட்டு மினிக்கிட்டு வருவ, நான் மட்டும் இந்த கிழிஞ்சு போனதை போட்டுக்கிட்டு வரணுமா?
ஆத்தாடி ஆத்தா, ஆனா உனா இதை சொல்லி காட்டுறாங்கக்கா. இது தெரியாம இவங்கிட்ட காசை வாங்கிவிட்டேன். வாங்கினதுலேருந்து நான் உனக்கு வாங்கி கொடுத்தேன், நான் உனக்கு வாங்கி கொடுத்தேன், நீ எனக்கு என்ன செஞ்ச, எனக்கு என்ன செஞ்சேன்னு. அப்பாடி அப்பா, முடியலக்கா என்னால்.
கட்டுன புருஷனுக்கு செலவு பண்றதுக்கு தாயே அழுகுறாங்க. சரி சரி போ போ. நான் இருக்கும்போது என் அருமை தெரியாது, நான் இல்லாம போகும்போது தான் என் அருமை என்னன்னு உனக்கு புரியும். அப்ப நீ வருத்தப்படுவ, அப்ப பாத்துக்கிறேன்.
நீ தான் இல்லாத போதுன்னு சொல்லிட்ட, நான் வருத்தப்படுறத நீ எப்படிடா பாப்ப? வாயை மூட்டு போய.
ஐயோ, எப்ப பார்த்தாலும் ரெண்டு பேரும் ரகலை பண்ணிட்டே இருக்காதீங்கம்மா, கம்முனு போங்கம்மா.
ஏய் பாத்துக்கடி, பையனை கோவம் வருது, வாயை வச்சுட்டு கம்முன்னு இரு, அடிச்சு போடுவேன் பாத்துக்க.
இன்னும் கொஞ்ச நாள் போனால் அவனே உன்னை தூக்கி போட்டு சாத்து சாத்துன்னு சாத்த போகிறான். இந்த மாதிரி வேலை பார்த்துட்டு இருக்கிறதுக்கு. இம்பிட்டு தின்ன கிடக்குது, அங்கிட்டு போய் உட்காரலாம். அதை விட்டுட்டு நடு ரோட்டில் படுத்துக்கிட்டு என்னத்தை சொல்கிறதுன்னு தெரியல. பையன் தலையெடுக்கவும் நான் அடங்கி போகிறேன், நீ ஆடிக்கிட்டு போகிற.
ஆமா ஆறுமுகம், பசங்க நம்ம கிட்ட இருந்து தான் கத்துக்கிட்டு வருவாங்க. அதனால கொஞ்சம் கொஞ்சமா நிறுத்திக்கப்பா, இந்த மாதிரி பழக்கெல்லாம் ஆகாது, சரியா?
அக்கா நான் மட்டும் என்னக்கா வேணும்னு அடிக்கிறேன், உடம்பு முடியலக்கா, வேலை கஷ்டம்க்கா. அதான்க்கா இழுத்து போட்டு கம்பி அடிக்கணும்னா உடம்பு வலி வருது இல்லக்கா.
உடம்பு வலினா 1 கிலோ கறியை வாங்கி தின்னு, இல்லை முட்டையை வாங்கி தின்னு. இப்படி அடிச்சு மேலே வச்சு கீழே போறதுல என்ன வரப்போகுது?
அதை சொல்லுங்க, அதை சொல்லுங்க, அதை சொன்னால் மண்டைக்கே ஏறாது.
குடிச்சு குடிச்சு நாளைக்கே ஏதாவது ஒன்றுனா, என் வாயிலெல்லாம் சொல்லக்கூடாது சாமி. இருந்தாலும் ஒன்று கிடக்க ஒன்றுனா அவ ஒத்த பையனை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவா? அவனை படிக்க வைக்கணும், பெரிய ஆளாக்கணும், அப்படி இப்படின்னு ஆசை மட்டும் இருந்தால் பத்தாது. அதுக்கு நம்ம தான் 10 சேர்த்து வைக்கணும். உங்கள் அண்ணன் எல்லாம் இருந்தாரே, ஏதாவது இந்த மாதிரி ஏதாவது ஒரு வேலைக்கு போயிருக்காரு?
10 ரூபா சம்பளமாக இருந்தாலும் என் கையில் கொடுத்துப்புட்டு அவர் செலவுக்கு 1 ரூபா 2 ரூபானாலும் வாங்கிட்டு போவார். அப்படி இருக்க போவோம் தான் நாங்கள் வீடை கட்டுறதா இருக்கட்டும், பையனை படிக்க வைக்கிறதா இருக்கட்டும், பையனுக்கு கல்யாணம் பண்ணுறது எல்லாம் பண்ண முடிஞ்சுது. இல்லைன்னா இப்படி இருந்தால் பண்ண முடியுமா?
ஆரம்பத்துலேருந்து என் மாமியார்காரி ரொம்ப செல்லம் கொடுத்துட்டாக்கா, அதுதான் இம்புட்டு தூரத்துக்கு வந்து விளைஞ்சு நிற்கிது. அது மட்டும் ஒரு நாள் குடிச்சிட்டு வரும்போது இழுத்து போட்டு சாத்து சாத்துன்னு சாத்தி இருந்துச்சுன்னா இன்னைக்கு இந்த ஆள் இப்படி பண்ணுவதா? அது இதுதான் சாக்குன்னு விட்டு பிடிச்சி இப்போ இவர் பிடிச்சிக்கிட்டு ஆடுறாரு, நம்ம தான் வச்சுக்கிட்டு அழுவுறதா இருக்கு. இப்படி குடிக்க வேண்டியது, காலை இருந்துச்சு ஐயோ வயிறு எரியுது தலை சுத்துது அப்படி இப்படின்னு நடிக்க வேண்டியது. நானும் டெய்லி 1 லிட்டரு 2 லிட்டரா தயிராக வாங்கிட்டு வந்து இறக்கிட்டு கிடக்குறேன். என்னத்தை சொல்றது?
இறங்கு கையில.
தூங்கலையே நீங்களா? தூங்கணுமா? எங்க வெளியே போயிட்டு வரீங்களா? ஆமாங்கக்கா, படம் பார்த்துட்டு வர போனோம். சரிம்மா சரிம்மா. Good night. Good night, good night.
ஏண்டி இவனுக்கு எங்கிட்டோ மச்சம் இருக்குன்னு நினைக்கிறேன்டி. எப்படி எப்படியெல்லாம் பொண்ணுங்க வந்து அமையுதுன்னு பாரு. கொடுத்து வச்ச மவராசன். போன மாசம் முழுக்க அந்த புள்ள, இந்த மாசம் முழுக்க இந்த புள்ள, இனி அடுத்த மாசம் எந்த புள்ளையோ.
ஓ எரும மாடு, வாயை வச்சுட்டு கம்முன்னு இரு. அவங்க ஆத்தா அந்த மாரியாத்தா இங்கே வந்தா நீ பேசுனது மட்டும் கேட்டுச்சு, இன்னைக்கு இங்கேயே உன்னை தோலை உரிச்சு உப்பு கண்டம் போட்டுருவா. ம் பேசுறான் பாரு பேச்சு.
ஒரு புள்ளைய ஏமாத்தி போட்டு கல்யாணத்தை பண்றானுங்க. அப்படியெல்லாம் பண்ணாதான் நல்லவன்னு சொல்லுவாங்க போல இருக்கு. நான்லாம் சம்பாரிச்சு உங்க கையில கொடுத்துட்டு செலவுக்கு வாங்கிட்டு இருக்கேன். என்னைய தாண்டி எல்லாம் தப்பா நினைக்கிறீங்க. இந்த மாதிரி இருந்தா தான் நல்லவன் போல இருக்கு. நானும் அப்படி மாறினா தான் நல்லா வரும் போல இருக்கு.
மாறி மட்டும் பாரு, விளக்க மாத்து முத கொண்டு உன் தலையில தான் கிடக்கும். வாங்கம்மா, வெளியெல்லாம் சுத்தி பார்த்துட்டு வந்தீங்களா? பிடிச்சிருந்துச்சா?
ஆ பிடிச்சிருந்துச்சு அத்தை.
சரி சரி, கையை கழுவி விட்டு வாங்கம்மா, சாப்பாடுலாம் ஆக்கி வச்சிருக்கேன், வந்து சாப்பிடுவீங்க.
ஐயோ இல்லை அத்தை, வெளியே சாப்பிட்டுட்டு வந்துட்டோம்.
என்னம்மா ஆசாசியும் உங்களுக்காக சமைச்சு வச்சிருந்தேன், இப்படி பண்ணிவிட்டீங்க.
நான் அப்பயே சொன்னேன், சரவணன் தான் எனக்கு பசிக்குது சாப்பிடுவோன்னாரு. அதனால தான் சரி சாப்பிட்டு வந்துடுவோன்னு சொல்லிட்டு சாப்பிட்டேன்.
சரிம்மா சரி, ஆசாசியாக சமைச்சேன். சரி விடுங்க, போய் பாடுங்க போங்க. உள்ள ஏசியெல்லாம் மாட்டிட்டே நல்லா செல்லு செல்லுன்னு குளு குளு குளுன்னு நல்லா இருக்குமா, போய் பாடுங்க.
அப்பா எடுத்துக்காதீங்க அத்தை.
ஆனா இதுல என்னம்மா இருக்கு, சின்ன சிறுசுங்க வெளியே போனா சாப்பிடுங்கன்ற அறிவு எனக்கு இருக்கணும். நான் இல்லாம விட்டுப்புட்டேன். அதான் நீங்க போயிட்டு வாங்க, போங்க போங்க. என்னடா சந்தோஷமா தானே இருந்துட்டு வந்தீங்க?
ஆனா நீ வேற கடுப்பேத்தாமா, கம்முன்னு இருமா.
சீக்கிரம் ஒரு பேரனோ பேத்தியோ பெத்து கொடுப்பாங்கன்னு பார்த்தா நடக்கிற மாதிரி தெரியலையே.
அப்பா ரொம்ப டயர்டாக இருக்கு, போய் தூங்க வேண்டிதான்.